ஆயிஷாவிலிருந்து அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BT-TRB provision selection லிஸ்ட்டில் உள்ள ஆசிரியர்களில் 123 ஆசிரியர்கள் Withheld லிஸ்ட்டில் இருக்கீங்க. இந்த Withheld லிஸ்ட்டு டீச்சர்ஸில் பல பேருக்கு தான் எதற்கு Withheld போட்டிருக்காங்க அப்படின்றதே தெரியல. ஏன்னா ரெஜிஸ்டர் நம்பரை போட்டுட்டு WH போட்டு ஸ்டார்ட் போட்டுறாங்க. அதன் பிறகு கோர்ட் கேஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 123 ஆசிரியர்கள் பல்வேறு காரணங்கள். இவங்களுக்கான ஒரு WhatsApp Group Link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல்ல இது வந்து காமன் குரூப்பாக கொடுக்குறேன். காமன் WhatsApp Group Link join பண்ணுங்கள். அதன் பிறகு யார் வந்து கரெக்டாக வித்தல்ல இருக்காங்களோ உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் போட்டு உங்களுடைய சிவி லெட்டர் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு தனியாக குரூப்பு Subject வைஸ் நான் போட்டுடுறேன். ஏன்னா இது Subject வைஸ் Withheld லிஸ்ட்டு போட்டால் தான் மிக தெளிவாக இருக்கும். காரணம் என்னென்னா சிலருக்கு ஈக்குவலன் ஜிஓ இன்னும் கிடைக்காமே இருக்குது. இந்த சிலருக்கு கோர்ட் கேஸ், சிலருக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எரர், சிலருக்கு டிகிரி சர்டிஃபிகேட் எரர், சிலருக்கு ஈக்குவலன் ஜிஓ கிடைக்காம இருக்குது, சிலருக்கு நேமில் இருக்க ஸ்பெல்லிங் கரெக்ஷன் இருக்குது, இன்னும் எக்ஸட்ரா பிரச்சனைகள். அதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒட்டுமொத்தமாக Subject வைஸ் லிஸ்ட்டு இப்போதைக்கு நம்ம எடுத்தது ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்திருக்கேன். தமிழில் 9, இங்கிலீஷில் 12 பேர், மேக்ஸில் 8, ஃபிசிக்ஸில் 10, கெமிஸ்ட்ரி 11, பாட்னி 7, ஜுவாலஜியில் 6, ஹிஸ்ட்ரி மட்டும் 52 பேர் இருக்காங்க. இதில் கோர்ட் கேஸ் தான் அதிகம், ஜாகிரஃபி 8. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா சில ஆசிரியர்கள் எனக்கு கேட்டுகிட்டே இருந்தாங்க, சார் இந்த Withheld இருக்கிறவங்களுக்கு ஒரு குரூப் போட்டு கொடுங்க, எங்களுக்கு என்னென்ன ரீசன் தெரியல, சில இதெல்லாம் Guidance வேணுன்றனால. இதில் ரீசன் பாருங்கள். ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபாதர் நேமில் இருக்கணும் 2 பேர். அடுத்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி ஜிஓ கேட்டிருக்காங்க. இன்னொரு இடத்துல கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபாதர், திரும்ப அடுத்து 10th 12th certificate கேட்டிருக்காங்க. அடுத்து டெட்டு சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இது ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட். அடுத்து ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டில் பிஎடுக்கு ஈக்குவலன் ஜிஓ கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட் கேஸ் மட்டுமே 5 இருக்குது. இன்னொன்று யூஜிக்கு ஒரு ஜிஓ கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் 52 பேர். ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் 52ல் பார்த்தீங்கன்னா கோர்ட் கேஸ் தான் அதிகமாக இருக்குது. GO for UG, GO for BEd, TET certificate and community certificate error இருக்குது. லேட்டஸ்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட் கேஸ் எடுத்துகிட்டு வராங்க. திரும்பவும் court case, equivalent GO, BEd. இப்போ இந்த கோர்ட் கேஸில் நிறைய ஆசிரியர்களுக்கு தான் எந்த கேஸ் அடிப்படையில் எனக்கு Withheld போட்டுறாங்கன்னே தெரியல. அப்போ இது ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு 52 ஆசிரியர்கள் தனியாக ஒரு குரூப்பில் போட்டால் தான் யாரோ ஒருத்தர் தொடர்ந்த வழக்கு, இல்லை ஒரு 5 பேர் தொடர்ந்த வழக்கு, அதுக்கு ரிலேட்டடாக உங்கள் நேம் இருக்கிறதுனால வித்தல்ல போட்டிருக்கலாம். அது நம்ம இதுக்கு மேலே தான் கண்டுபிடிக்கணும்.
அப்புறம் Withheld produce a GO for BEd. So BEd GO வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா withheld for first and second year UG mark sheet. இது first year, second year UG mark sheets பண்ணலைன்னு சொல்லிட்டு வித்ஹெல்டு போட்டிருக்காங்க. திரும்ப டெட் சர்டிஃபிகேட் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PSTM, withheld produce PSTM for BEd in format. So அதுக்கப்புறம் கரெக்டான ஃபார்மேட்டில் கொடுக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடும். அப்புறம் ரிட் பெட்டிஷன் நம்பர் போட்டிருக்காங்க. ஒரு ரெஜிஸ்டர் நம்பரில் பார்த்தீங்கன்னா ரிட் பெட்டிஷன் நம்பர் 34741. இந்த ரிட் பெட்டிஷன் அடிப்படையில் அவங்களுக்கு கோர்ட் கேஸ் இருக்குது. மீதி எல்லாம் GO, equivalent GO, BEd and UG, latest community certificate. So இது ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட். பாட்னி டிபார்ட்மெண்ட்டில் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி மைக்ரோபயாலஜி அதோட ஈக்குவலண்ட். அப்புறம் மைசூர் யூனிவர்சிட்டி, இது வந்து முடிஞ்சிருக்கும். இது வந்து கோர்ட் ஆர்டர் வச்சுருக்காங்க. அப்போ இந்த கோர்ட் ஆர்டர் வச்சவங்களுக்கு தனியாக ஒரு குரூப் போடணும். யாரெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் போயிட்டு நீங்கள் நீதிமன்றத்தில் ஆணை வாங்கிடும், உங்களுக்கு தனியாக ஒரு குரூப் லிங்க்கு நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் நேம் யோகன் ஜே. இது வந்து என்னுடைய தெரிஞ்ச நண்பர் தான். வாட்ஸ்அப்பில் நம்ம குரூப்பில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் இவரோட நேம் பார்த்தீங்கன்னா இனிஷியல் மாறி இருக்குன்ற ஒரு வித்தல்டு போட்டிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம தனியாக தான் வீடியோ போடணும். ஃபாதர் நேம் யோகன் ஜேன்னு இருக்குது. ஆனால் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் போய் பார்த்தீங்கன்னா ஜே வச்சு எல்லாம் வருது. அப்பாவோட பேர் ஒய்யில் இருக்குது. ஒய் இனிஷியலில் நேம் இல்லாமல் தாத்தாவோட பேர் ஜேயில் வருது அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட ஒரு விளக்கம், அது தனியாக பார்த்துக்கலாம். திரும்ப ரிட் பெட்டிஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. Special industrial microbiology American college, இதோட ஈக்குவலன்ட் கேட்குறாங்க. ஸோ பாட்னி டிபார்ட்மெண்ட். அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் டெட்டு சர்டிஃபிகேட்டு, இதுவும் ஒரு கோர்ட் கேஸ் நம்பர் 513 கொடுத்துருக்காங்க. அப்புறம் court order, court case additional degree கேட்டிருக்காங்க, outcome of additional degree. And ஃபிசிக்ஸில் ஈக்குவலன்ட் ஜிஓ, நிறைய ஈக்குவலன்ட் ஜிஓ வந்து யூஜி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் community certificate and father name correction இருக்குது. மேக்ஸில் டெட்டு சர்டிஃபிகேட்டும் யூஜி ஜிஓ கேட்டிருக்காங்க. டெட்டு சர்டிஃபிகேட், அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எரர் ஒன்று வச்சுருக்காங்க. இதில் ஈக்குவலன்ட் ஜிஓ, டெட்டு, அதுக்கப்புறம் equivalent GO, degree and BA BEd original certificate வேணும். இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எரர் எதுவும் வரல. And Tamil department withheld want of equivalent GO முடிஞ்சு போச்சு, அண்ணாமலை யூனிவர்சிட்டி. அதுக்கப்புறம் டர்ன் ரிசர்வ்டு தனியாக குரூப் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு குவாலிஃபயர், திரும்ப community certificate correction of father name, இதெல்லாம் இருக்குது. சரிங்க. ஸோ இந்த இவ்வளோ ஆசிரியர்கள், இந்த 123 மெம்பர்ஸ் இருக்கிறீங்களா, இந்த 123 ஆசிரியர்களும் உங்களுக்கு நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது வரைக்கும் பாருங்கள் விடுது Aayesha BT-TRB Withheld Teachers 2024 சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்ட அப்புறம் உங்கள் டிபார்ட்மெண்ட் சொல்லிவிட்டு உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர், உங்கள் சிவி லெட்டர் அனுப்பிச்சிங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸாக ஒரு வித்தல்டு டீச்சர்ஸுக்கான குரூப்பை ஓப்பன் பண்ணிட்டா அங்கே உங்களுக்கான தீர்வுகள் கிடச்சிடும். மற்றவங்களுக்கு நீங்கள் வழிகாட்டுவீங்க. யாரெல்லாம் வித்தல்டு இருக்காங்களோ அந்த வித்தல்டு நீக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ வந்து இன்எலிஜிபிள் டீச்சர்ஸுக்காக எடுக்கணும். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இன்எலிஜிபிள் டீச்சர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு குரூப் வரும். அதன் பிறகு வித்தல்டு அண்ட் இன்எலிஜிபிளில் யாரெல்லாம் நீதிமன்றத்தில் போய் ஆர்டர் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு குரூப். ஸோ ஓவராலாக 3 குரூப் லிங்க்கு எடுத்துகிட்டு வரணும். இது இப்போதைக்கு நான் ஒரு குரூப் லிங்க் தரேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 குரூப் லிங்க் இருக்குது. இதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா இப்போதைக்கு வித்தல்டு 123 பேர் இருக்காங்க. என்ன ரீசன்றது ஓரளவுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்போ இதற்கு தீர்வு காண்பதற்காக இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகளும் சந்தேகங்களும் தீர்த்துக்கிட்டேன்னா உங்களோட பணி நியமனம் உறுதி செய்யப்படும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவினி யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் உங்கள் ஆனந்த் சார்.